உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண்ணிய உரிமையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். பெண்ணிய உரிமையா? சரி, மதுவுக்கு எதிரா மதுவுக்கு எதிராவா? ஆயிரம் தென்னை மரத்தை தன் தோட்டத்தில் இருந்ததை வெட்டினாரு. அவர் பகுத்தறிவாதின்னு தானே சொல்றீங்க. நான் ஒரு நான் ஒரு விவசாயி, ஏன் தோப்புல கல் இறக்க அனுமதி இல்லை? இவ்வளவுதானே. எவனாவது மரத்தை வெட்டுவானா? கல் இறக்க ஏன் தோட்டத்துல அனுமதி இல்லை? அதுதான் அறிவுள்ளவன் செயல். மரத்தை வெட்டினா வெட்டி சாச்சா இது பகுத்தறிவா? சரி, அதை விட்டுருங்க. அது மதுக்கு எதிராக போராடினாரு. உலகத்துல எந்த நாட்டுல மது இல்ல? எல்லாரும் மது குடிக்கிறான். மது குடிக்க வேணாம்ங்கிறது கட்டிய மனைவியோட படுக்க வேணாம்ங்கிறது சமம்னு சொல்லியிருக்காரு. இப்ப இந்த இடத்துல இருக்குங்களா? நான் கேட்கறதுக்கு ஒண்ணு ஒன்னா பதில் சொல்லிட்டு வரணும். சமூக நீதி, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இருக்கா? சமூக நீதி இடஒதுக்கீடு எங்க ஐயா ஆனமுத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? யாராவது சொல்லுங்க. போராடி பெற்றுக் கொடுத்தவன் ஆனமுத்தா பெரியார்? எதையாவது பேசி இது பொதுக்கூட்ட மேடையாக்கி வெறியேத்தி விட்டுறாதீங்க. போங்க, அப்புறம் பேசுவோம்.
அண்ணா சீமான் அண்ணன் அவர்கள் வந்து அந்த சென்னை புத்தக ஃபேர் அங்க போயிட்டு ஒரு புத்தக வெளியீட்டு விழால சில கருத்துக்களை வச்சு பேசியிருக்காங்க. அதன் பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பிலே சில கருத்துக்களை பேசியிருக்காங்க. பெரியார் அவர்கள் அது போல சொல்லவே இல்லையா? இது நான் சாயந்தரம் பேசுறேங்கண்ணா. பெரியார் எங்க சொன்னாரு, எந்த புத்தகத்துல சொன்னாரு, அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். சீமான் அண்ணன் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன். அதை பொது வெளியிலே பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்துங்கண்ணா. ஏன்னா பெரியார் பேசி எத்தனையோ புத்தகங்கள் இன்னைக்கு அழிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பேசியிருக்காரு பெரியார் அவர்கள் பேசியிருக்காங்க. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் அவங்க பேசியிருக்காங்கன்னு சொன்னதை எந்த புத்தகத்துல பெரியார் எழுதியிருக்காங்கிற எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன். அதனால சீமான் அண்ணன் அதை யாராச்சும் போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா அந்த புத்தகத்தையும் காப்பியும் கொடுத்தா போதும், வேற எதுவும் வேண்டாம். ஆனா பொது வெளியிலே அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை. காரணம், பெண்கள் பாக்குறாங்க, குழந்தைகள் பாக்குறாங்க. பெரியார் அவர்கள் ஒரு காலத்துல பேசினதெல்லாம் இன்னைக்கு நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா மக்களுக்கு அருவருப்பு வந்துடும். அதை போன்ற சில வார்த்தைகள் அதுல இருக்கு. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலீங்கன்னா காரணம், ஒரு கருத்தை வச்சிருக்கிறாங்க. அது சீமான் அண்ணன் அவர்கள் ஏன் சொன்னாங்கன்னு அவங்க தான் சொல்லணும். ஆனால் என்னை பொறுத்தவரை பெரியார் அவர்கள் பேசி இருக்கிறாங்களா நீங்க கேட்டீங்கன்னா அது போன்று பேசி இருக்கின்றார், அதற்கான ஆதாரத்தை நான் தர தயார் என்பதை பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் சொல்றேன். பட் நான் அந்த கருத்தை பொதுவெளியில பேச விரும்பல. காலம் கடந்து விட்டது, அரசியல் மாறிவிட்டது, மக்கள் அரசியலை புதிய பார்வையில பாக்குறாங்க. பெரியார் அவர்கள் இதற்கு முன்பு பேசியதெல்லாம் பொதுவெளியில் எடுத்து பேச ஆரம்பிச்சோம்னா ரொம்ப தவறா போயிருங்க. அண்ணா சீமான் அண்ணன் அவர்கள் வந்து அந்த சென்னை புத்தக ஃபேர் அங்க போயிட்டு ஒரு புத்தக வெளியீட்டு விழால சில கருத்துக்களை வச்சு பேசியிருக்காங்க. அதன் பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பிலே சில கருத்துக்களை பேசியிருக்காங்க. பெரியார் அவர்கள் அது போல சொல்லவே இல்லையா? இது நான் சாயந்தரம் பேசுறேங்கண்ணா. பெரியார் எங்க சொன்னாரு, எந்த புத்தகத்துல சொன்னாரு, அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். சீமான் அண்ணன் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன். அதை பொது வெளியிலே பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்துங்கண்ணா. ஏன்னா பெரியார் பேசி எத்தனையோ புத்தகங்கள் இன்னைக்கு அழிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பேசியிருக்காரு பெரியார் அவர்கள் பேசியிருக்காங்க. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் அவங்க பேசியிருக்காங்கன்னு சொன்னதை எந்த புத்தகத்துல பெரியார் எழுதியிருக்காங்கிற எவிடன்ஸ் நான் கொடுக்கிறேன். அதனால சீமான் அண்ணா யாராச்சும் போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா அந்த புத்தகத்தையும் காப்பியும் கொடுத்தா போதும், வேற எதுவும் வேண்டாம். ஆனா பொது வெளியிலே அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை. காரணம், பெண்கள் பாக்குறாங்க, குழந்தைகள் பாக்குறாங்க. பெரியார் அவர்கள் ஒரு காலத்துல பேசினதெல்லாம் இன்னைக்கு நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா மக்களுக்கு அருவருப்பு வந்துடும். அதை போன்ற சில வார்த்தைகள் அதுல இருக்கு. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலீங்கன்னா, காரணம் ஒரு கருத்தை வச்சிருக்கிறாங்க. அது சீமான் அண்ணன் அவர்கள் ஏன் சொன்னாங்கன்னு அவங்க தான் சொல்லணும். ஆனால் என்னை பொறுத்தவரை பெரியார் அவர்கள் பேசி இருக்கிறாங்களா நீங்க கேட்டீங்கன்னா அது போன்று பேசி இருக்கின்றார், அதற்கான ஆதாரத்தை நான் தர தயார் என்பதை பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் சொல்றேன். பட் நான் அந்த கருத்தை பொதுவெளியில பேச விரும்பல. காலம் கடந்து விட்டது, அரசியல் மாறிவிட்டது, மக்கள் அரசியலை புதிய பார்வையில பாக்குறாங்க. பெரியார் அவர்கள் இதற்கு முன்பு பேசியதெல்லாம் பொதுவெளியில் எடுத்து பேச ஆரம்பிச்சோம்னா ரொம்ப தவறா போயிருங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.